நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் HFல சேர்ற ரெண்டு கிடாரி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே பார்க்குறது நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. இது ஒன்று ப்ளஸ் இங்கே இருக்கிறது ஒன்று. அது கீழே இருக்கிறது உங்களுதா?
அது இல்லைங்க, நம்மளுது இந்த ரெண்டு தான்.
அது இல்லை. இந்த ரெண்டு HF என்ன ரேட்டுக்கு HF வளர்ப்பு கிடாரி என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு அப்படியே கேட்போம். தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா. வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் செங்கப்பள்ளிங்க.
செங்கப்பள்ளி.
ஆமாம்.
இப்போ வந்து சீனாபுரம் சந்தையில HF கிடாரி ரெண்டு வாங்கியிருக்கீங்க, கருப்பு சட்டையில சேர்றது. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
1.30 சொன்னாங்க, 1.10க்கு வாங்கியிருக்குங்க.
1.10க்கு.
ஆமாங்க.
இது ரெண்டுமே எத்தனை பல் தரத்தலமா இருக்கு?
நான் 4 பல்லு போட்டுருச்சுங்க ஒன்றுக்கு.
ஒன்று 4 பல்லு, அது 4 பல்லு.
அதுக்கு 4 பல்லு போட்டுருச்சுங்க. 4 பல்லு
இப்போ வாங்கிட்டு போனோடனே அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குங்க.
நீங்க எப்படி இந்த பால் தேவைக்கோசரம் வாங்குறீங்களா இல்லை செனம் பண்ணி விற்கிற மாதிரியா
ரெண்டுமே தானா? ரெண்டுமே தான். நம்ம எப்படின்னா இப்போ செனை பண்ணிட்டு பால் கறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கறப்போம், இல்லைன்னா கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம்.
கொடுத்துருவீங்க? இந்த மாதிரி மாடுகள் வந்து எத்தனை கட்டுத்தரையில வச்சிருக்கீங்க?
5 மாடு இருக்குங்கண்ணா. அது போக 4 குதிரை இருக்குங்க.
பாஞ்சு உருப்படி. குதிரை வேற நாள் இருக்குங்களா?
குதிரை வச்சுக்கோங்க.
சரி சரி. சரி ஓகே. உங்க பேரு?
என் பேர் தனுஷ் பிரணவுங்க.
தனுஷ்.
தனுஷ் பிரணவ்.
தனுஷ் பிரணவ்.
ஆ, நன்றி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. இது வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படி பரவாயில்லையா? வித விதமா ரகரகமா வந்துருக்கு மாடுகள்லாம்
வந்துருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. முன்னே இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல, மாடு நிறைய வந்திருக்குங்க.
சரி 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 ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றி.
இப்போ ஒரு சின்ன டவுட்டு, இந்த மாடு கொண்டு போனோன்னு என்னென்ன மாதிரி ஃபீடு வைப்பீங்க?
சொல்லுங்க. மேய்ச்சல் தாண்ணா, ஓப்பன் மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான் அந்த.
ஓப்பன் மேய்ச்சல் நம்ம அதிகமாக வெளி ஃபீல்டில் பண்ணுறது இல்லைங்க. நேச்சுரலாக நம்மள என்ன பண்ணுறப்போ நம்ம இதுக்கு இருக்குங்க.
ஓ, அப்போ வந்து ஃபீடு வாங்குற காசு மிச்சம்தான், அதை நீங்களே தயார் பண்ணிக்கிறீங்க.
மிச்சம் தாங்க, மிச்சம் தான். நாங்களே தயார் பண்ணிக்கோங்க.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நன்றி.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வார விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு இதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சந்தையை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. அதாவது பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் போகிற வழி. ஈரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது போக குன்னத்தூர்ல இருந்து வந்தால் ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். ஓகே, இது வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில நடக்கிற சந்தை. அப்படியே உள்ள போயிடலாம். வளர்ப்புக்கான கிடாரிகள் நிறைய வரத்து இருக்கு. இன்னைக்கு என்ன விலை நிலவரம்னு மட்டும் பார்த்துருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
சுமாராக போகும்ண்ணா. 20 ஊருக்கு வந்துருக்குண்ணா.
20 உருப்படி.
ம்.
எல்லாமே 2 பல் 4 பல் தரத்துல இருக்குங்களா?
2 பல் 4 பல்ல பல் போடலை.
பல் போடாது இருக்கு.
ம்.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும்னா?
ஸ்டார்டிங் 45லேருந்து 35.
30 அதுக்கு மேலே தாங்கண்ணா.
அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு தான்?
எல்லாமே நம்மளுக்கு தாங்க.
இது வந்து எந்த ஏரியா மாடுங்க?
எல்லாம் வடக்கு மைசூர், ஈரோடு.
மைசூர், அதாவது சிந்தாமணி பிரீடுங்களா?
சிந்தாமணி.
ஆவரேஜா வந்து இதெல்லாம் சினையாச்சுன்னா பால் கறவை திறன் எத்தனை கொடுக்கணும்?
15 லிட்டர் 20 லிட்டர் கொடுக்கும்.
மினிமம் 15க்கு மேலதான்.
ஆமாங்க.
சரி, அது போக நம்ம ஃபீடு வச்சு வளர்த்துறதை பொறுத்தும் கூட மாறுபடும்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாமா?
இங்கே நல்ல மாடுகள் இங்கே தான் வரும்.
இங்கதான் வரும்.
ஆமாங்க.
இது போக வேற என்ன அந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் காரியமங்கலம், முத்துநாயக்கம்பட்டி, ஈரோடு, புளியம்பட்டி எல்லாம் போவோம்.
இந்த சந்தைகளுக்கெல்லாம் போவீங்க. அங்க வந்தா கூட வாங்கிக்கலாம்.
ஆ.
சரி, ஓகேண்ணா. இது எல்லாமே கருப்பு சட்டையில சேர்றது. 2 பல் 4 பல் தரத்தில் இருக்குன்னு இருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா இது பூராமே வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான கருப்பு சட்டை மாடு கிடாரி தான். இதுலயே டெஸ்ட் மாடுங்களும் வந்து விற்பனைக்கு வரும். தேவைப்படுறவங்க டெஸ்ட் மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே பார்க்குற நல்லா அழகா லட்சணமா இருக்கு. அப்படி இதில் பார்த்தோம்னா நெட்டு நீளமான கிடாரி இங்கேதான் கொண்டாந்துருக்காரு. அப்படியே கேட்டு பார்ப்போம். மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு 9 கொண்டு வந்தேன்.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
ஒரு சுமாரத்தான் இருக்குது இன்னி இப்போ.
சுமாரா தான் இருக்கு.
ஆமா,
இது பொடிக்கண்ணெல்லாம் உங்களுதுங்களா?
இது ஆமாங்க.
இது வந்து இந்த ஜெர்சி என்ன ரேட் வருங்க?
இது வருங்க 18 ரூபா.
18. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் கண்ணு தான்.
ஒரு வருஷமான கண்ணு.
ஆமா,
18 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு வருஷம் கண்ணு தான்.
இந்த பெருசுங்க கருப்பு சட்டை
அது 42 வள்ளு 42 ரூபா சொன்னேன்.
2 பல் தரம் 42.
ஆமா.
வாங்கிட்டு போனா இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆ,
நல்லா நெட்டு நீளமான கடாரி.
ஆமா.
சரி, ஓகேங்க. இந்த பொடிக்கண்ணெல்லாம் என்ன விலை வருங்க?
அதனால இதெல்லாம் 10 12.
10 12 அந்த ரேஞ்சுக்கு.
ஆ, அந்த ரேட்ல தான் இருக்கு.
இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் இதாக தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆ, கொஞ்சம்.
மழை பெய்யறங்காட்டி ஓடுது, சுமாராக தான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் சுமாரா சார். ஆமா.
சரிங்க, இந்த மாதிரி மாடு வேணும்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஓ, இங்க வந்து வேணுமாங்கிறது வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. உங்க பேருங்க?
வக்கீல்.
வக்கீல். அது போக பொடிக்கன்றுகள் நிறைய வந்திருக்கு, வரவுல இருக்கு. எல்லாமே ஜம்முன் இருக்கு. சட்டை.
மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. செவல சட்டை நல்ல ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம். இருங்க மைக். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு 12 வந்தது.
12.
ஆமா,
எல்லாமே நார்மல் சைஸுங்களா இல்ல பெரிய தரத்துலயும் வந்திருக்கா?
இல்லை நார்மல் மீடியமான சைஸ் தான்.
மீடியமான சைஸு.
ஆமாம்,
விலை எப்படி இருக்கு? மீடியமா இருக்குங்களா?
ஓரளவுக்கு போகுது.
ஓரளவுக்கு தான் போகுது.
ஆமாம்,
சரிண்ணா, இந்த செவல சட்டை என்ன ரேட்னா வரும்?
ஆனால் 37 ரூபா சொல்லுது, நான் 31 ரூபாய்க்கு கேட்டுக்கிறேன்.
31 மட்டும் போதுறாங்க. பல்லுங்க இன்னும் பல் போடாத கண்ணு.
பல் போடல. ஆமாம், நான் இருக்கு 1.5 வருஷம்.
1.5 வருஷம் இருக்குங்களா? 1.5 வருஷமான கண்ணு 30 சொல்றாங்க. இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கா?
அதாவது 28 ரூபாயிலிருந்து இருக்குது.
28 ரூபாயில இருந்து 35 ரூபா மட்டும் இருக்குங்களா?
ஆமாம், 35, 36 ரூபாய்க்கு இருக்கு.
சரி சரிங்க. அந்த பொடிக்கண்ணு ஒண்ணு படுத்துட்டு இருக்கு, அது உங்களுதா?
அது கொடுத்தாச்சு, அதெல்லாம் முடிஞ்சு 13,000.
அதெல்லாம் விலை முடிஞ்சுங்களா? 13.
ஆமாம்
இந்த பொடிய கருப்பு சட்டைங்களா?
ஆமாம், அதெல்லாம் எச்சு வருங்க.
அது எச்சு வரும்.
அது 20 ரூபா வரும்.
குவாலிட்டி அந்த அளவுக்கு டாப் குவாலிட்டிங்கிறீங்களா?
குவாலிட்டி. ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
சரி.
மைக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். அது எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குங்களா? 6 மாசமான கண்ணு 20 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. போச்சு போச்சு. நல்லா கண்ணு ஜம்முன்னு இருக்கு. இதெல்லாம் மும்முரமா தான் பார்த்துட்டு இருக்கேன். அது போக இன்னைக்கு கன்று வரது வந்து நிறையாவே இருக்கு. ஆனா கன்று வாங்குறதுக்கு ஆள் தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் விற்பனை அப்படியே முசுவா போயிட்டே தான் இருக்கு. இந்த கிடாரி எல்லாம் விலை முடிச்சு கட்டிட்டாங்க இருக்கு. நல்ல கலர் லட்சணமான கிடாரி. அதே மாதிரி நெட்டு நீளம் ஜம்முன்னு இருக்கு.
மாடு வரல, நாளைக்கு போக சொல்லி நிறைய
ஒட்டை எடுங்க, ஒட்டை எடுங்க.
ஒட்டுதா? அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா
வாங்க
விற்பனை எப்படி போகுது?
23 வந்துச்சுங்கண்ணா, 23 வந்துச்சுங்க.
சரிங்க,
அங்க கொஞ்சம் திரும்ப.
ஒரு 7 இருக்குதுங்கண்ணா, மிச்சம் 7 இருக்குதுங்க.
7 இருக்கு. சரி சரி. என்ன ரேட்ல இருந்து நீங்க ஸ்டார்டிங்னா?
அண்ணா இன்னைக்கு 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கண்ணா.
30 ரூபாயில இருந்து.
ஆமாங்க, 5 ரூபா வரைக்கும் இருந்துச்சுங்கண்ணா.
பொடிக்கண்ணுங்களாங்க
என்ன அந்த கண்ணு 5 ரூபாய்க்கு கேட்கறாங்கண்ணா.
5000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமாங்கண்ணா. அந்த ரெண்டாவது கண்ணுங்க 5 ரூபா தாங்கண்ணா.
இந்த பொடிக்கண்ணு 5 ரூபா.
சுழி சுத்தா கண் நல்ல கண்ணுங்க. 5 ரூபாய்க்கு தான் கேட்கறாங்க, 6 ரூபா கேட்டுருக்குறேனுங்க.
பால் முடியும் இன்னும் உலகிலேயே
உழுகலைண்ணா. இது 10 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
இந்த கண்ணு 10 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ஆமா, ஜெர்சி கண்ணு இது 10 ரூபாய்க்கு கேட்கறாங்க. அது 11 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
இந்த கண்ணுங்களா?
மோள கண்ணு. ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா 13 13 கேட்கறாங்கண்ணா ஆவரேஜா.
இதெல்லாம் ஆவரேஜா சரி சரி.
13 ரூபாய் கேட்கறாங்க. அது 5 ரூபாய் கேட்கறாங்கண்ணா.
அந்த பெரிய கண்ணுங்களா?
ஆமா, அது நம்மளுதாங்க. அது 5 ரூபாய் கேட்கறாங்க. இவ்வளவுதான் விஷயங்க. ஆனா பெருங்கடரிகளை போயிடுச்சுங்க. இன்னைக்கு வியாபாரம் நல்லா கராக்கே வித்துச்சுங்க, விற்பனை ஆச்சுங்க.
பெருங்கடாரியில ஓரளவுக்கு விற்பனை ஆயிருக்கு. இப்ப இந்த கடாரி என்ன ரேட்னா வாங்கலாம்?
ஆனா இந்த கடையெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32 ரூபா 33 ரூபா வருங்கண்ணா.
33க்கு இந்த மாதிரி கடாரி வாங்கிடலாம்.
ஆமாங்க, அந்த சட்டை கருப்பு சட்டை
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்?
இங்கேயே வரல வாங்கிக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
இங்கேயே வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க, இங்க வந்தா வாங்கிக்கலாம் வாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்க ஐயா?
சிவன்மலை.
சிவன்மலை. நீங்க வந்து எத்தனை வருஷமா இந்த லைன்ல இருக்கிறீங்க? மாட்டு லைன்ல
ஒரு நான் 50 வருஷமா இருக்கிறேன்.
50 வருஷமா இருக்கீங்க. இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் நல்லா போகுதுங்க வியாபாரம், நல்லா போகுது.
ஓரளவுக்கு நல்லா போகுது. சரி சரி. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாங்கள் ஒரு 15 கொண்டு வந்தோமா.
இப்ப கைவசம் இவ்வளவுதான் இருக்குங்களா?
கைவசம் 4 தான் இருக்குதுங்க.
4 தான் இருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு விற்பனை ஆயிருச்சு.
விற்பனை ஆயிடுச்சுங்க.
சரி சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ.
நாட்டு மாடு கிராஸ் கண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். அண்ணா வணக்கம். இங்க பாருங்க, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் அமைச்சமலை தானே வரேன்.
பிச்சம்பாளையம்.
மிச்சமலை, திங்களூர், திங்களூர் டு அமைச்சமலை.
பிச்சாம்பாளையம். இப்போ வந்து கிடாரி கண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
நம்மளது இல்லைங்க, அவர் ஓனர்.
ஓனரு.
ஆமாங்க,
சரி, இது என்ன ரேட்டு சொன்னாங்க இந்த கண்ணு?
அது வாங்கியாச்சுங்க, அவர் ஓனர் வாங்கிட்டாரு.
வாங்கியிருக்காருங்களா?
ஆமாங்க.
என்ன விலைக்கு வாங்கியிருக்காருங்க?
10 ரூபாயில வாங்க முடியாது பஸ். இல்லைங்க பஸ்.
அப்படியே உள்ள வந்தோம்னா எருமைக்கண்ணு. எருமைக்கண்ணு சந்தைகள்ல பாக்குறதே பெரிய விஷயமா இருக்குது. 3 கண்ணு கொண்டாந்துருக்காங்க. நான் வீடியோ எடுத்துக்கலாமா?
நல்ல ஹீரோ வந்துதான் ஹீரோ. சந்தையில ஹீரோ.
எருமைக்கண்ணு கொண்டாந்துருக்கிறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்க?
என் பேர் சின்னசாமி.
சின்னசாமி. இப்ப வந்து எருமை கண்ணு கொண்டாந்துருக்கீங்க மூணுமே. கோண கண்ணுங்களா கடாரியா?
கெடாரி.
எருமை மூணுமே நாட்டு எருமைங்களா?
எல்லாம் நாட்டு எருமையா டெல்லி எருமையா பார்த்துக்குங்க.
பாத்துக்குங்க, தெளிவா பாத்து வாங்கிங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க.
என்ன விலைக்கு வரும் ஒண்ணு?
ஒவ்வொன்றும் 15 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
15 ரூபாய்னா கொடுக்கலாம். ஏன்னா இப்ப எருமை கண்ணு வந்து சந்தைகள்ல எந்த சந்தையிலும் அதிகமா வர்றதில்ல, அதனாலதான் கேக்குறாங்க டீட்டெயிலா.
இது நாங்க தயார் பண்ணோம்னா.
நீங்களே இப்ப பண்ண வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க.
எத்தனை எருமைகள் இருக்குங்க?
எருமை ஒரு 50 ரூபாய் இருக்குது.
50 இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி. இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு பக்கமாச்சு.
ஆ,
சரி சரி. 5 ரூபா சொல்றீங்க, விலை இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சும் கொடுப்பேன்.
இந்த மாதிரி எருமை கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணி இருந்தால் தருவேன்.
இருந்தாலும் தருவேன். இல்ல பெரிய எருமையெல்லாம்
பெரிய எருமையும் இருந்தால் தருவேன். போயிட்டா இல்லை
போயிட்டா இல்ல. சரி ஓகே. உங்க நம்பர் ஏன் தர முடியுங்களா?
நம்பருக்கலாம்.
சொல்லுங்க.
அப்புறம் ஏதாவது கேஸ் கீர் போட்டா இல்ல
கேஸ் எல்லாம் எதுவும் வராது.
96 29 81 04 50.
50. ஊருண்ணா?
ஊரு ஊத்துக்குளிக்கு மோளக்கண்டம்பாளையம், மேட்டுக்கடை மோளக்கண்டம்பாளையம்.
மேட்டுக்கடை. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா கொடிக்கண்ணுல இருந்து நிறைய வரத்து இருக்கு. கொடிக்கன்று ஐயோ, உள்ள தள்ளி விட்டு வந்துருக்காங்க. ரெண்டு பொடிக்கண்ணு. ஐயா வணக்கம்.
ஆ
இந்த பொடிக்கண்ணு என்ன விலை வருங்க?
ஓடிக்கா நல்லா 10 ரூபா வரும்.
10 ரூபா வரும். எல்லாம் எச்சப்புங்களா?
ஆமாம்.
சரி, ஒரு எத்தனை 3 மாசம் கண்ணு இருக்குங்களா?
சரி.
4-5 மாசம் இருக்கு. 4-5 மாசமான கண்ணு 10 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குற நல்லா கலர்ஃபுல்லா ஜம்முன்னு அழகா இருக்கு. ஓகே, 5 ரூபான்னு கொடுப்பேன் எங்க அம்மா. இன்னைக்கு கன்றுகள் வரத்து அதிகமாவே இருக்கு. விற்பனை கொஞ்சம் மந்தமா இருக்காட்டி அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். டேய் டேய் பயப்படாதீங்க. ஓகே, நல்ல தரமான வளர்ப்பு கிடாரிகள் வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு தான் வாங்கலாம். இந்த கண்ணு என்ன ரேட் வருதுன்னு கேட்போம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த கண்ணு என்ன விலை வரும்?
45 ரூபா சொன்னோண்ணா.
45. பல்லு பல்லு போடல.
பல்லு போடலீங்கண்ணா.
நல்ல நெட்டு நீளமான கிடாரி கண்ணு.
பல்லு போடலீங்கண்ணா. சிந்தாமணி போயிட்டுங்கண்ணா. சிந்தாமணி போயிட்டுங்கண்ணா.
சிந்தாமணி பிரீடு, கொம்பில்ல அது மொட்டை மாடு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அது உங்களுக்கு தானே?
அது நம்மளுக்கு தாண்ணா.
அது என்ன ரேட் வரும்?
அது 25 ரூபா சொன்னோண்ணா.
25. அது எத்தனை வருஷம் கண்ணு இருக்கும்?
ஆமாண்ணா. அது இருந்து ஒரு 1.5 வருஷத்துக்குன்னு இருக்கும்ண்ணா.
1.5 வருஷமான கண்ணு. அதெல்லாம் நார்மல் சைஸ் மாடத்தான் வரும்.
ஆமாண்ணா. அதுக்கு உண்டானது வருங்கண்ணா.
அதுக்கு உண்டான காசுக்கு தான் அந்த தோசைங்கிற மாதிரி தான்.
காசுக்கு தான் அந்த மாதிரி தான்.
சரி சரி, அதே மாதிரி மாடுகள் வேணா உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
நீங்க எப்படி வளர்ப்பு கிடாரி மட்டும் பண்றீங்களா, பெரிய மாடு பண்றீங்களா, கண்ணு மாடெல்லாம்?
சின்னதுலேருந்து கெடேரி மட்டும் தானா, சின்னதுல இருந்து பெரிய மாடு வரணும். எல்லாமே வாங்குவோம், எல்லாம் வாங்குவோம்.
எல்லாமே கிடைக்கும். சரி, ஓகே. உங்க நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நம்பர் தரேங்கண்ணா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மோர்பாளையம்ண்ணா.
மோர்பாளையம்.
மோர்பாளையம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டுத்தரிலே வியாபாரம்ண்ணா.
கட்டுத்தரையிலேயும் வியாபாரம்.
கட்டுத்தரிலே வியாபாரம்ண்ணா.
எத்தனை உருப்படி எப்பவுமே இருக்கும் கட்டுத்தரையில?
வாரம் ஒரு 5 உருப்படி இருக்கும்.
5 உருப்படி இருக்கும்.
5 உருப்படி இருக்கும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
98 94 54 28 38.
சரி, ஓகேம்மா.
ஆ சரி, ஓகே.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்ப துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.